ஹாய் காய்ஸ், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சு. என்ன அப்படின்னா, ராக்கி வந்து parvo வைரஸ் வந்துருச்சு.
இங்க வா, இந்த ராக்கி.
அதனால தான் 2 நாள் 3 நாள் அதனால வீடியோ போட முடியல. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வேக்சினேஷன் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வேக்சினேஷன் அது போட்டால் 90% வந்து இந்த வைரஸ் அட்டாக் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இந்த சீசனுக்கு எல்லா டாக்குமே அட்டாக் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் நான் கேள்விப்பட்டேன்.
தீமண்டை மாதிரி இருக்கு உன்னைய.
நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த மெடிசன் கொடுங்க, மஞ்சள் கலந்து கொடுங்க, தேனில் அது கொடுங்க இது கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
டேய் நோ, சிட் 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 ராக்கி.
அதை விட ஒரு முக்கியமான விஷயம், நான் சொல்கிற டானிக் ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வந்து 2 நாள் கண்டினியூவாக, ஏன் 3 நாள் கூட நீங்கள் கொடுக்கலாம். காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம் கொடுங்க.
உன் தீமண்டை கழுத உன்னை என்ன செய்யுது?
சாப்பாடு ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் கொடுக்கவே கொடுக்காதீங்க.
செய்ய என்ன செய்ய?
உங்கள் டாக் வந்து வாமிட் எடுக்கும், அதே மாதிரி மோஷன் வந்து ரொம்ப வந்து லூஸ் மோஷனாக போகும்.
முடியாத கிடக்குது இருக்கு இல்லையா?
அந்த மாதிரி போகிற டயத்தில் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு கொடுக்காதீங்க. காலையில் ஒரு டைம், நைட் ஒரு டைம் டானிக் கொடுங்க. அந்த டானிக் என்னங்கிறத நான் உங்களுக்கு ஃபோட்டோவோட காட்டுறேன். அதே மாதிரி கிட்ட வந்து சின்ன குழந்தைங்களை விடாதீங்க ஒரு 2-3 நாளைக்கு.
அங்கேயும் போயிடல,
அந்த டானிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபோட்டோவில் இப்போ நான் காட்டுறேன். இப்போ வந்து 2 நாளாக அந்த டானிக் கொடுத்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பாடு போடல. இப்போ ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன் ராக்கி. நான் ஹாஸ்பிட்டல் எதுவுமே கூப்பிட்டு போகல. இந்த டானிக் வந்து நீங்கள் மெடிக்கலில் கேட்டு பாருங்கள், பெட் ஷாப்பில் மேக்ஸிமம் கிடைக்கும்.
அங்கேயும் போய்.
அந்த டானிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இது. ஆமாம், பார்த்துக்கோங்க, பார்த்து வாங்கிக்கோங்க, உங்கள் டாக்கை சேவ் பண்ணுங்கள்.